Hello friends, welcome to Foodzhotspot. நேற்றுக்கு வஞ்சர கருவாடு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம தொக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று செஞ்ச மீதியான எண்ணெயிலே வந்து நீங்கள் பெரிய வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கணும். நான் கால் கிலோ கருவாடுக்கு மூணு வெங்காயம் போட்டிருக்கேங்க. வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி தான் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரணும். வெங்காயம் நல்லா வணங்கனோட்டி தக்காளியை வந்து கொட்டி நல்லா வணக்கணும். தக்காளி வணக்கும் போது நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நீங்கள் வணக்கணும். அந்த தோல் தெரியாத அளவுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கணும். மேலே எண்ணெய் திரண்டு இருக்கிற மாதிரி நீங்கள் வதக்கணும். அப்போ தான் வந்து இந்த கருவாடு போட்டால் நல்லாயிருக்கும். கருவாடு வந்து நம்ம ஏற்கனவே வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறனால உப்பு போடக்கூடாது. அந்த காரம் வந்து இந்த வெங்காயம் தக்காளி எடுத்துரும். நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு க கம்மியாக இருக்குங்க. இப்போ வெங்காய கருவாடை கொட்டி நல்லா வதக்கணும். நல்லா வதக்கும் போது இந்த கருவாடு வந்து கரையும். கரையிறனால நீங்கள் பயப்பட வேண்டாம், நல்லாயிருக்கும். இது நல்லா வணக்கணோட்டி நீங்கள் வேணும்னா நீங்கள் புளியை சேர்த்துக்கலாம். நான் புளியை சேர்க்கல, புளி தேவைன்னா சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி கரைஞ்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு பீஸே தெரியாத மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் வதங்கணும். வதங்கினா தான் இது க நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. இந்த தொக்குக்கு மேலே எண்ணெய் நல்லா திரண்டு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இது தொக்காக இருக்கிறனால சாதத்துக்கு ரொம்ப சா நல்லாயிருக்குங்க. ரசம் சா சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.